இங்கே அரசி குமரவேல் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்துட்டு எனக்கு எது கிஃப்டெல்லாம் எதுவும் வாங்கி தராதீங்க அப்படின்னு சொல்லவும், ஏன் அரசி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு குமார். இல்லை நீங்கள் பாட்டுக்கு நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்றீங்க, எனக்கு வந்துட்டு வீட்டில் எங்கே ஒளிச்சு வைக்கிறதுனே தெரியல, அது இல்லாமல் யாராவது பார்த்துட்டாங்கன்னா நான் தான் மாட்டிக்குவேன், அதனால் சொல்கிறேன் இனிமேல் எந்த கிஃப்ட்டும் நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை அரசி உன்னை பார்த்தாலே வந்துட்டு எனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் போல தோணுது, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிறாரு. ஆமாம் உங்களுக்கு தோணும் தோணும், ஆனால் இனிமேலெல்லாம் நீங்கள் கிஃப்ட் கொடுத்தீங்க அப்படின்னு நானே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் குமார் வந்துட்டு ஏன் அரசி அதுக்குள்ளே ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விளையாடுறீங்களா, நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு மணி நேரமாக உங்கள் கூட ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கேன், இன்னி பேச முடியாது, அப்பா வேற வீட்டில் தான் இருக்காரு, நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ப்ளீஸ் அரசி இனி ஒரு பத்து நிமிஷம் பேசு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ப்ளீஸ் அரசி எனக்காக வந்து பத்து நிமிஷம் பேசு அப்படின்னு சொல்லவும், ஐயோ நீங்கள் இருக்கீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கிச்சனில் கோமதி மீனாவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, ஆமாம் அரசி எங்கடி ரொம்ப நேரமாக ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அவ படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. படிச்சுட்டு இருக்காளா இல்லை ஃபோன் பேசிகிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லவும், இல்லை அத்தை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட போய் பார்த்தேன், அவள் படிச்சுட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லவும், அப்போ கோமதி இருந்துட்டு இங்கே பாரு மீனா, அவன் மேலே நீ வந்துட்டு ஒரு கண்ணு வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை திடீர்னு இப்படி அரசி மேலே கண்டிப்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை மீனா கொஞ்ச நாளாக நான் அவளை பார்த்துட்டே தான் இருக்கேன், அவளோட நடவடிக்கையே எதுவுமே சரியில்லை, எந்நேரம் பாரு ஃபோனும் கையுமாவே இருக்கா, அதனால தான் சொல்கிறேன் நீ அவளை ஒரு எட்டு பார்த்துக்கோ பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் அங்கே வந்துட்டு ரொம்ப தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஏன்டா என்னாச்சு, காஃபி ஏதாவது போட்டு தரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு சரி நீங்கள் ஹாலில் போய் உட்காருங்க நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதியும் அவன் வந்து தலைவலிக்குன்னு சொல்கிறான், நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்து போட்டுட்டு போமா அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாவும் செந்திலுக்கு காஃபி கொண்டு வந்து போட்டு கொடுத்துட்டு என்னாச்சுங்க கடை வேலையெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லவும், கடை போடுற நேரம் தான், எல்லாம் எடுத்து வச்சுட்டு போட்ட வேண்டியது தான், அது வந்து குமரேசன் தாத்தாவே பார்த்துக்குவாரு. செந்தில் இப்படி சொல்லிட்டு இருக்கோம். பாண்டியன் பார்த்தீங்கன்னா அங்கே வராரு. வந்து உட்காந்துட்டு கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே செந்தில் பார்த்தீங்கன்னா காஃபி கீழே வச்சுட்டு எந்திரிச்சுக்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு ஏங்க என்னங்க பண்ணுறீங்க காஃபி குடிக்காம அப்படின்னு சொல்லவும், இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோமதி கோமதின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காரு. அந்த சவுண்டு கேட்டு அரசி பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. பாண்டியன் கூப்பிடவும் கோமதி அங்கே வராங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு இங்கே ஹாலுக்கு வராங்க. அப்போ பாண்டியன் செந்தில பார்த்துட்டு, ஆமா நீ என்னடா இங்கே இருக்க, கடையை இனி மூடலையா? அதுக்கு செந்தில் இருந்துட்டு இல்லை நான் இப்போ தான் வந்தேன், குமரேசன் தாத்தாவே வந்துட்டு கடையை முடிக்குவாரு அப்படின்னு சொல்லவும், ஏன் நீ கூட இருந்து பார்க்க மாட்டையா, என்னடா இப்படி கொஞ்சம் கூட வந்துட்டு பொறுப்பே இல்லாமல் இருக்க, அவர் கடையை மூடுறாருன்னா நீ அது வரைக்கும் கூட இருக்க முடியாதா, கொஞ்சம் கூட அறிவு கட்டத்தனமா இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு இங்கே மீனாவும் கோமதி பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் கடையை மூடுறதுக்குள்ள வந்துட்டு துரைக்கு வந்து அவசரமா உடனே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி ஓடி வந்துடணுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஏன்டா எல்லாரும் வந்துட்டு இந்த மாதிரியே இருந்தால் என்னடா அர்த்தம், கொஞ்சம் கூட எவனுக்குமே பொறுப்பே இல்லை. பாண்டியன் இப்படி சத்தம் போடவும் மீனா இருந்துட்டு இல்லை மாமா அவருக்கு வந்துட்டு தலை வலிக்குதுன்னு சொல்லி தான் வந்தாரு அப்படின்னு சொல்லவும், ஆமாம் வர்றதுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு காரணம் வேணுமில்ல, ஒருத்தன் என்னடான்னா கடையில் தூங்கி தூங்கி வெளியிறான், இவன் என்னடான்னா பொசுக்கு பொசுக்கு நேரத்தில் நிறைய வீட்டுக்கு கிளம்பி கிளம்பி வந்துடுறான், எவனுக்குமே கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் செந்தில பார்த்து, ஏண்டா அந்த அண்ணா வந்துட்டு பணம் கொடுத்தாருல்ல அது எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ இதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்லேருந்து எடுக்கிறாரு. அதுக்குள்ளே பாண்டியன் இருந்துட்டு, ஏன் கேட்டதா சொல்லுவியா, முன்னாடியே சொல்ல மாட்டியா, ஏன் நான் கேட்கலன்னு அந்த பணத்தை நீயே வச்சுக்கலாம்னு சொல்லி பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டிங்க செந்தில், மீனா, கோமதி மூணு பேத்துக்குமே அதிர்ச்சியாது. அதை கேட்டிங்க அரசியும் பார்த்தீங்கன்னா என்ன அப்பா இப்படிலாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, என்னங்க ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லவும், ஏ இப்போ நான் என்னடி தப்பாக பேசிட்டேன், நீ சும்மா ரெடி அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே செந்திலுக்கும் மூஞ்சியே இல்லை, ஒரு மாதிரி சோகமாக நின்றுட்டு இருக்காரு. இங்கே பாண்டியன் பணத்தை எண்ணிட்டு, என்னடா இது அஞ்சாயிரம் ரூபா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை அஞ்சாயிரம் வந்துட்டு நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்லவும், உடனே பாண்டியன் வந்துட்டு நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரா இல்லை அந்த பணத்தை வந்து நீ எடுத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட செந்தில், மீனா, கோமதி, அரசி நாலு பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே கோமதி வாயில கை வச்சுட்டு ஐயோ என்ன இப்படிலாம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும், இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக, ஏன்பா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, எத்தனை நாள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் எடுத்திருக்கேன்? அதுக்கு பாண்டியன் இருந்துட்டு, இது வரைக்கும் எடுக்கல, இனிமேல் வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாக இருக்குதுப்பா. செந்திலே பார்த்துட்டு இருக்கோம். செந்தில் வந்துட்டு ரொம்ப அப்செட் ஆகிட்டு, ஏன்பா எடுக்கிறதா இருந்தால் எதுக்கு வந்துட்டு அஞ்சாயிரத்தை மட்டும் எடுக்கணும், மொத்தமாகவே நான் எடுத்திருப்பனே அப்படிங்கிறாரு. அப்போ பாண்டியன் வந்துட்டு, இளைய என்னடா வாய் நீளுது, பளிர்னு வச்சேன்னா அப்புறம் தெரியும் அப்படிங்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு, ஏங்க நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஏ என்னடி வந்து எங்கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்க, ஒரு கேள்வி கேட்டால் அவன் பதில் சொல்கிற லட்சம் தடி பார்த்தியில்ல, ஏங்க நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்துட்டு அவன் எப்படி பதில் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டு கண்ணை தொடச்சிட்டாங்கிறது போறாரு. உடனே பாண்டியன் வந்துட்டு, இல்லை எங்கடா போற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ ரூமுக்கு போகிறேன் அப்படிங்கிறாரு. இல்லை குடோனுக்கு வந்துட்டு சரக்கு வந்து இறங்குதுடா, அதை யாரடா போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ செந்தில் வந்துட்டு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிறது நிற்காம ரூம்குள்ளே போயிடுறாரு. அதை பார்த்துட்டு கோமதிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. இங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வராங்க. அப்புறம் ரூம்குள்ளே வந்த மீனா இருந்துட்டு, இன்னி தலைவலிக்கு தான் நான் ஏதாவது மாத்திரை வேணா எடுத்துறவா அப்படின்னு சொல்லவும், எங்கள் அப்பா கொடுக்குற மனவலியை விட இந்த தலைவலியெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இங்கே மீனா இருந்துட்டு, ஐயோ எதுக்கு இப்படி கத்துறீங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து லாக் பண்ணுறாங்க. இங்கே ஹாலில் பார்த்தீங்கன்னா அரசி அங்கிருந்து போகவும் கோமதி இருந்துட்டு, என்னங்க நீங்கள் என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்னடி பண்ணிட்டேன், என்ன சரியில்லை நீ சொல்கிற? என்னங்க பேசுறீங்க, அவன் நம்ம பையங்க, அவனை போய் நீங்கள் சந்தேகப்படலாமா? இல்லடி இந்த மாதிரி கண்டிஷனாக கேள்வி கேட்டாதாண்டி அவனுங்களா வந்து பொறுப்பாக இருப்பாங்க. ஏங்க அவன் வந்துட்டு ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அவன் பொண்டாட்டி நிற்க வச்சுட்டு இந்த மாதிரி அவனை கேள்வி கேட்கறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைங்க. இங்கே பாரு எது தப்பு எது சரின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஒன்றும் எனக்கு எதுவும் சொல்லித்தர வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஆமாம் ஏதாவது ஒன்று கேட்டால் யாரும் ஒன்றும் சொல்லித்தர வேண்டியதில்லைன்னு சொல்லி பேச வேண்டியதுதான். போடி இப்போ வேலைக்கு பாரு, சும்மா சொல்லுன்னு ஏதாவது பேசிட்டு வந்துடுவா போடி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா என்ன இவர் இப்படி பண்ணிட்டு போறாரே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனாக நின்றுட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரூம்குள்ளே வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி ஃபோன் எடுத்து மறுபடியும் குமார் கூட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ரூமில் மீனா செந்தில்கிட்ட எங்கள் மாமாவோட குணம் தான் வந்துட்டு முன்னாடியே தெரியும் தானே அப்படின்னு சொல்லவும், அதுக்குன்னு எப்போ பாரு இப்படி குத்திக்கிட்டே இருந்தால் நானும் என்னதான் பண்ணட்டும், நான் என்ன வந்துட்டு கடையில் வியாபாரமாக பார்க்கறது இல்லை, அவர் சொல்கிற வேலை சொல்லாத வேலைன்னு எல்லாமே நான் இழுத்து போட்டு தானே செஞ்சுட்டு இருக்கேன், ஆனாலும் வந்துட்டு அவருக்கு திருப்தியே வர மாட்டேங்குது.
இனிமேல் வந்துட்டு வீட்டுக்கே வரக்கூடாது, இருபத்தி நாலு மணி நேரம் வந்துட்டு கடையே கதின்னு இருந்தால் தான் வந்துட்டு அவர் சந்தோஷப்படுவார் போல இருக்கு. கஸ்டமர் கொடுத்த பணத்தை வந்து திருடினியான்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாரு பார்த்தீங்களா மீனா? எங்கிட்ட கேட்டதோட நிறுத்துவாருன்னு நினைக்கிறியா? செந்தில் சொன்ன அமௌண்ட் தான் நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரு. அப்போ மீனா இருந்துட்டு என்னங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க மாமா, அப்படிலாம் ஒன்றும் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லவும், உனக்கு வந்துட்டு அவரை பற்றி தெரியாது மீனா, கண்டிப்பாக வந்துட்டு அவர் ஃபோன் பண்ணி கேட்பாரு. கொஞ்சம் கூட வந்துட்டு யார் மேலேயும் வந்துட்டு அவருக்கு நம்பிக்கையே இல்லை. அதுவும் என் மேலையெல்லாம் வந்துட்டு அவருக்கு சுத்தமாகவே கிடையாது. வண்டியில் பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கு கூட நம்ப மாட்டேங்கிறாரு. வந்து டேங்கை திறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பெட்ரோல் போடுற காசு கொடுக்குறாரு. என்னை வந்துட்டு இந்த பதினாலு பதினஞ்சு வயசு பசங்களை வந்துட்டு அப்பாங்கெல்லாம் எப்படி நடத்துவாங்க அந்த மாதிரி நடத்திட்டு இருக்காரு. இதுக்காக தான் மீனா அவங்க அப்பா வந்துட்டு கவர்மெண்ட் வேலை பற்றி சொன்னார் இல்லையா, அதுக்கு நான் வந்துட்டு அம்புட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் கவர்மெண்ட் வேலைன்னு கூட கிடையாது மீனா, வேற எந்த வேலையாக இருந்தாலும் சரி நான் போறதுக்கு வந்து தெரியா தயாராக தான் இருக்கேன். நான் வேற எந்த வேலைக்கு போனாலும் சரி இந்த அளவுக்கு வந்து அசிங்கப்படுத்தவும் மாட்டாங்க, என்னை திட்டவும் மாட்டாங்க. ஏன் செய்யற வேலைக்கு வந்துட்டு காசும் கொடுப்பாங்க, மரியாதையும் கொடுப்பாங்க தானே. இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா மனசு வெடிச்சு இந்த மாதிரி பேசுறதை பார்த்துட்டு இங்கே மீனாக்கி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்னத்தை மீனா பொறுமையாக இருக்க சொல்கிற? இவருக்கெல்லாம் வந்துட்டு கதிர் மாதிரி இருந்தால் தான் சரியாக வரும். அவனை பார்க்குற இல்லை, அவன் பாட்டுக்கு அவன் விருப்பத்துக்கு இருக்கான். அவன் இஷ்டப்பட்ட மாதிரி வந்துட்டு டிரைவர் வேலைக்கு போகிறான், கூடவே வந்துட்டு சாப்பாடு டெலிவரி பண்ணுறான். அதே மாதிரி ராஜீவ் வந்து அவன் இஷ்டப்பட்ட இடத்துக்கு கூட்டிகிட்டும் போகிறான். அவனுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாமே பண்ணுறான். இங்கே பாரு, இப்படி நான் சொல்கிறதுக்காக வந்துட்டு அவனை பார்த்து நான் பொறாமப்படுறேன்னு சொல்லி நினைக்காத மீனா. இல்லைங்க நான் ஒன்றும் அப்படிலாம் நினைக்கல அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மீனா, ஆரம்பத்துலேருந்தே நானும் வந்துட்டு கதிர் மாதிரி இருந்திருக்கணும். இவரை பார்த்து பம்பிக்கிட்டே வந்துட்டு எல்லாத்துக்கும் சரிப்பா சரிப்பான்னு தலையாட்டிட்டு இருந்தானல, அதுக்காக தான் வந்துட்டு எனக்கு எந்த நிலமை. அப்போ மீனா இருந்துட்டு நீங்கள் விடுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, இந்த வீட்டில் வந்துட்டு எதுவுமே சரியாகாது, சரியே ஆகாது அப்படிங்கிறாரு. அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா வந்து கதவை தட்டவும் மீனா வந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்க. உள்ளே வந்த கோமதி செந்திலை பார்த்து, என்னப்பா நீ கோவமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா அழாத குறையா, கோவமாக இல்லைம்மா, எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு வார்த்தையை கட்டுப்படுத்த தெரியாதடா, மனசில் என்ன நினைக்கிறாரோ வந்துட்டு அதை சட்டுன்னு பேசிடுவாரு. அதை கேட்ட செந்தில் கோவப்பட்டுட்டு, ஓ அப்போ இப்போ வந்து நீ அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் என்கிட்ட பேச வந்தையாம்மா? நான் கூட வந்துட்டு ஒரு நிமிஷம் அவர் பேசுனது தப்புன்னு சொல்லி என்கிட்ட சொல்ல வந்தையோன்னு நினச்சம்மா. அப்போ கோமதி வந்துட்டு, டே இருடா, பொறுமையா இருடா, அவர் பேசுனது வந்து தப்புதான், யாராக இருந்தாலும் வந்துட்டு கண்டிப்பாக தப்புன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பாருப்பா, இனிமேல் நீ கவலைப்படாத, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். ஓ நீ சொன்னதுமே அவர் வந்துட்டு பேசாமல் இருந்துருவாராமா? அப்போ கோமதி இருந்துட்டு, டேய் அவர் உன்னோட அப்பா தானடா அப்படின்னு சொல்லவும், அதைத்தாம்மா நானும் சொல்கிறேன், நான் வந்துட்டு அவரோட பையன் தானம்மா, வேற யாரும் கூட பையனெல்லாம் கிடையாதுல்ல. அதை கேட்ட கோமதிக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ மீனா இருந்துட்டு, ஏங்க எதுக்குங்க வந்துட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் வந்துட்டு மாத்திரை போட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு உட்காந்துட்டு இருந்தா அப்போ அவர் சொன்ன வேலையெல்லாம் யார் பார்க்குறது? டேய் அதெல்லாம் வந்துட்டு அங்கே யாராவது பார்த்துக்கிட்டு நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்டா, நீ வாமா மீனா சொன்ன மாதிரி வந்து மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எதுவும் தேவையில்லை, நான் வந்துட்டு அவர் சொன்ன வேலையெல்லாம் போய் முடிச்சுட்டு முடிஞ்ச நேரம் இருந்தால் வந்து தூங்குற, அப்படி இல்லைன்னா கடையிலேயே போய் மற்ற எல்லா வேலையும் சேர்த்து இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாங்கிறது போறாரு. இங்கே மீனாவும் கோமதி பார்த்தீங்கன்னா கூப்பிட கூப்பிடவும் செந்தில் பார்த்தீங்கன்னா நிற்காமங்கிறது கோவமாக போயிடுறாரு. அப்போ கோமதி மீனா கிட்ட, என்னம்மா இவன் இப்படி பேசிட்டு போறான், அவரும் சரி இவனும் சரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. எனக்கு அவர் பக்கம் நிற்கவா இவன் பக்கம் நிற்கவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மண்டையில காயுதுமா, டென்ஷன் ஆகுது எனக்கு. இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் நான் தான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். யோசிச்சேன் நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கிறது டென்ஷனாக போகிறாங்க. கோமதி அங்கிருந்து போகவும் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா செந்தில நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.